முதல் கேள்வி, அசோக கல்வெட்டுகளை ஆய்வு செய்த முதல் வல்லுனர் யார்? அசோக கல்வெட்டுகளை ஆய்வு செய்த முதல் வல்லுனர் யார்? Option A Fahien, option B Christopher, option C Yuan Chwang, option D Vincent Smith. Ashoka கல்வெட்டுகளை ஆய்வு செய்த முதல் வல்லுனர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வின்சென்ட் ஸ்மித். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சிந்து சமவெளி மக்கள் எந்த உணவை உண்டனர்? சிந்து சமவெளி மக்கள் எந்த உணவை உண்டனர்? ஆப்ஷன் ஏ சோளம் மற்றும் அரிசி, ஆப்ஷன் பி கோதுமை மற்றும் பார்லி, ஆப்ஷன் சி அரிசி, ஆப்ஷன் டி கேழ்வரகு. சிந்து சமவெளி மக்கள் எந்த உணவை உண்டனர்? கேள்விக்கான சரியான பதில் கோதுமை மற்றும் பார்லி. மூன்றாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார்? சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார்? Option A Guru Gobind Singh, option B Guru Arjun Singh, option C Guru Guru Hargobind, option D Guru Nanak. சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் குருநானக். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆரியபட்டர் எந்த காலத்தில் வாழ்ந்தவர்? ஆரியபட்டர் எந்த காலத்தில் வாழ்ந்தவர்? ஆப்ஷன் ஏ குப்தர்கள், ஆப்ஷன் பி வர்தனர், ஆப்ஷன் சி முகலாயர், ஆப்ஷன் டி ராஜபுத்திரர். ஆரியபட்டர் எந்த காலத்தில் வாழ்ந்தவர்? கேள்விக்கான சரியான பதில் குப்தர்கள்.